அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். மாசி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இந்த மாதம் தொடங்கும் போது மேஷ ராசியில குரு பகவான், கன்னியா ராசியில கேது, தனுசு ராசியில சுக்கிரன், மகர ராசியில செவ்வாய் புதன், கும்பராசியில சூரியன் சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இந்த மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 13 பிப்ரவரி அன்றைய தினம் கும்பராசிக்கு புத பகவானும் மகர ராசிக்கு சுக்கிர பகவானும் பயிற்சி ஆகிறார்கள். 2ஆம் தேதி மார்ச் மாசி 19 அன்றைய தினம் மீனராசிக்கு புத பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. 8ஆம் தேதி மார்ச் மாசி 25 அன்றைய தினம் கும்பராசிக்கு சுக்கிர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, சந்திரனை தவிர. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பார்வை என்ன அப்படிங்கிறதையும் அனுசரித்து நீங்கள் பலன்களை பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு உள்ளபடியே நமக்கு ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். ராசியில குரு பகவான் இருக்கார், ராசியை சனி பார்த்துடுறார், செவ்வாய் பார்த்துடுறார். 11ஆம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவாயிரும். 11ஆம் இடத்துல பஞ்சமாதிபதி சூரியன், அது மாதிரி புதன் மாறுறார். அது மாதிரி தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரனுடைய ஒரு கூட்டணி. இப்போ நமக்கு இது ஒரு அற்புதமான ஒரு நேரம் மேஷராசிக்கு போய்கிட்டு இருக்கு. முதல்ல குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் பல விதத்திலும் நமக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மாதிரி குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு சுபகாரியங்கள் நிறைய நடக்கிறது, சுபகாரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்களும் நிறைய நடக்கும்.
ராசிநாதன் செவ்வாய் 4ஆம் இடத்தை பார்த்துடுறார். வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் அது எல்லாமே மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் ஒரு நல்ல மாற்றத்தை நமக்கு கொடுக்கும்னு நாம் நம்பலாம். இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள்ளபடியே ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. முக்கியமாக அந்த தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு வரப்போகிறது. அதில் சந்தேகமே வேண்டாம். புதிய தொழில் ஆரம்பிக்கணுங்க ஐயா, ஆரம்பிக்கலாம். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். நமக்கு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய மேஷராசி மேஷ லக்னம் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, ஐயா நான் புது வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், தயவு செய்து இப்போ முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இப்போ அதற்கான ஒரு நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. அது மாதிரி இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய எழுச்சி காணப்படும். இப்போ மருத்துவத்துறை, அறிவியல் துறை, ஆராய்ச்சி, அப்புறம் அந்த விண்வெளித்துறை சம்பந்தமாக இதிலெல்லாம் படிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம், ஒரு சூப்பரான ஒரு நேரம் போய்கிட்டு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு மனசு உள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 2, 3, 4. அதிர்ஷ்டமான தினங்கள் பிப்ரவரி 13, 14, மார்ச் 11, 12. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ இல்லை ஜோதிட சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலோ அதை மாதிரி பிரஷ்னம் பார்க்கணும், அது மாதிரி உங்களுடைய கோவில்கள் சம்பந்தமான தெய்வம் சம்பந்தமான பிரஷ்னம் பார்க்கணும், அதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலோ கீழே காணக்கூடிய நம்பரில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சப்போஸ் என்னால் ஃபோனை எடுக்க முடியலை, இல்லை ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா தயவு செய்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம நிறைய அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அதை மாதிரி யூடியூப்பை நீங்கள் நிறைய ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.